நாற்பத்தி இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கும் கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது பாதிப்பட்டவர்களின் குடும்பத்தை சார்ந்தார் உறவினர்கள் பங்கேற்கிறார்கள் பலியான தோழர்கள் ஆட்சி குழந்தைகள் உட்பட அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை செய்யக்கூடிய கட்சி வேண்டுகோள்

நெரிசல் சாவு அப்படின்னு பெரிவா அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை சுரநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் சாவு கருதுகிறார் அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனம் கூடவே இருந்தது விடுதலை சிறுத்தை இந்த விமர்சனத்தை உச்ச நீதிமன்ற நீதிபதி நெரிசல் சாவு பிறரால் தூண்ட பெற்று நடைபெறக்கூடிய ஒன்றல்ல அன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மதாமர நிகழ்வு நடந்திருக்கிறது கும்பமேளா நிகழ்வு நடந்திருக்கிறது பெங்களூரு என்ற கருதுகளை கிரிக்கெட் விழாவின் ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்துல அது போன்ற ஒரு சம்பவம் அமைந்திருக்கார்கள் இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரண்டுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற வரிசலில் ஏற்படுகிற ஒரு உயரம்

கற்பனையாகவும் நீரமாகவும் பல செய்திகளை பரப்புகிறார் அரசியல் செய்ய வேண்டும் என்பதிலே யாருக்கு இல்லை ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் உறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே ஆன்தான் தலைவர் என்கிற ஏதோ பேச விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட இருக்கிறது அவர் மக்கள் செல்வார்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்க சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவு அண்ணாமலை தான் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் விஜய் பின்னாடி யாரும் வரக்கூடாது வந்தால் சரி இடியெல்லாம் நடத்தணும் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாரு எதுக்காக அவர் அந்த மாதிரி இருக்குன்னு குறிக்கிட்டு நிறைய இந்த மாதிரி கூட்டம் இப்படின்னு தொடரக்கூடாது போலியோ வந்தவசம் கொடுக்கணும் கூட்டம் ஏதாவது நெருக்கடி அந்த மாதிரி நெரிசல் இருந்துச்சுன்னா தண்ணி இடி கொடுக்க நடத்துறதுலாம் அனுபவிக்கிறணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அது இந்த நெரிசல் சாவுக்கு பிறகு ஏற்பட்ட அனுபவம் படிப்பினை ஆகவே அப்படி அவர் கோரிக்கை வைத்தது

நீதித்துறை இது போன்ற நடவடிக்கை எந்த பின்னணிகள் நடக்கின்றன சட்டப்பூர்வமாக தான் இதை நிகழவேனவா என்று தெரியவில்லை இந்த கேள்வி கேள்விக்கு உரிய நீதிபதிகள் நடந்திருக்கின்றனர் இந்த அதிகாரத்திற்கு எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள் அதிமுக தாவிக கூட்டணி ஏற்படுவது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார் அப்படி அந்த கூட்டணி ஏற்பட்டால் திமுக கூட்டணி கட்சிகளோட வெற்றி வாய்ப்பு ஒரு தேர்தல் எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க ஒரு யூகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வரம்பு அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி இருக்கிற போது தமிழக வெற்றி அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார் அப்படி என்றால் பாஜக அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழற்றி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் இருந்தது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக இருந்தது பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் சாவேக் அவுடன் கூட்டி நிலைக்கு அவருக்கு தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எடுக்கிறபோது அவருடைய நம்பகத்தன்மை நண்பகத்தன்மையும் தேர்வு கொள்ளார் கடந்த ஆறாம் தேதி இபிஎஸ் விஜய் சந்திப்பு சந்திப்பை சந்திப்பு நட்சதா அவர் போய் செய்து அதோட நியூபம் தானே சந்தித்தாங்கன்னா சொல்லுங்க சந்திப்பு இப்போ அவங்க வாகனம் மோதினதில் பிஜேபியுடைய தலையீடு இருக்குது அவங்களுடைய சதி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க அது எந்த அண்ணாமலை முந்திரி கொட்டைத்தனமாக வந்து மீது வழக்கு சொல்லி செய்ய சொன்னது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறது என்று ஆதாரம் ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு வந்து சத்தம் ஒழுங்கு ஆதாரம் அவருக்கு போய் நீங்க ஒதுக்கி போங்கன்னு கேக்குறாங்க அவர் போக மாட்டேங்கிறார் அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் தோழர்கள் தம்பி ஒதுங்கி நிலைங்க தள்ளி போங்க தள்ளிப்பான்னு சொல்றாங்க அவர் அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தில் இருக்கிற வாக்குவாதம் சார் இப்போ வண்டியை வந்து நீ தள்ளி தள்ளிப்போ அப்படின்னு அவர் சேர்த்து தான் தர்றாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னன்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் நம்பி அந்த வண்டி அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் பன்னெண்டரை மணிக்கு அந்த டிரைவில் அவர் போகிறேன் ரெண்டரை மணிக்கு நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வர முன்னால் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினச்சிருந்தா ஒரு சரணும் வேகமாக போயிடலாம் அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் ஒரு ஒதுங்கி போயிடலாம் அது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி இப்படி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு தள்ளி பள்ளி விரும்புக்கலாம் ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போதே ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்த எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சே இருக்கேன் வண்டி மோதல வண்டி மோதலுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்கு நாங்களும் அப்போதான் நிகழ்ச்சி முடிச்சு ரெண்டு நிமிஷம் ஆகும் உடனே ஸ்பீடு இருக்கிறது தேவை இல்லை இப்போ வண்டியே மோதவில்லை என்கிறது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெறுறார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்றது யார் அவருக்கு உதவி உறுதிப்படுத்தியது அவர் ஏன் உந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தை வந்து தொண்டர்கள்ங்கிறாரு ரவுடிகள்ங்கிறாரு அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்

அதனால் நான் வந்து அதை துடைச்சிட்டே வந்தேன் அது திடீர்னு எல்லாம் கும்பல் முன்னா தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வந்து அப்படி முன்னாச்சு அந்த தண்ணி அந்த கும்பலில் என்ன நடக்கலை ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்பிடாரு எனவே முன்னால் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துக்கிறாங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியாக தொலைக்காட்சி போயிருக்கு சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியில் ரெண்டு முப்பத்தி முப்பது அப்லோட் பண்றாங்க அஞ்சே நிமிஷத்துல அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அங்கே வந்து எடுத்தாங்க அல்லது அவருக்கு உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை கைது பண்ணணும் சினிமாவில் வந்து அதுக்கு வந்து வேலை பண்ணாரு அப்படின்னு அவர் கண்டிப்பா நாங்க விசாரிச்சு வரணும் எங்களுக்குள்ள கனெக்டர் அந்த நீங்கள விசாரிச்சாலும் இதுக்கு பின்னால் பிஜேபி இருக்கு இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்தில் வர எங்களுக்கு தெரிஞ்சவனே அங்கே இருக்கிறாரு சொல்லி அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த பிரச்சனை பண்ணுறது இது திட்டமிட்ட ஒன்று இது குறித்து நான் வந்து நிதந்தரை சந்தித்து இது முழுமையாக ஒரு விசாரணை நடத்தணும்னு நான் கோரிக்கை ஏன்னா இது பாதுகாப்போடு தொடரக்கூடிய ஒரு விஷயமா நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளாக நினச்சேன் ஒன்றும் இல்லை தள்ளி விடுங்க விடுங்க பிரச்சனை பண்ணாதீங்கன்னு நான் போயிட்டேன் அதுக்கப்புறம் வந்து தோழர்கள்லாம் மரியல் உட்காந்தான உடனே டிசி நாயுடு வந்தார் சார் அது ஒன்றும் இல்லை சார் நான் போக சொல்லிட்டேன் நீங்கள் தள்ளி விட்டுருங்க அவர் யாருன்னு தெரியாது அவர் வந்து வைத்தியம் தெரியுமா அவர் என்ன சாதியும் தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சி தெரியுமா ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலன்னா கூட கட்சி கொடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் வந்து வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரல்ல வண்டியை நிறுத்திட்டு அவரை நோக்கி வந்து அப்படின்னு டிரைவர்கிட்ட போகிறாங்க என்கிட்ட நோக்கி வந்தா இருக்கிறாங்க நான் சரியாக கிளம்புறேன் நான் கவனித்தான் தலை இப்ப இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ் காரணம் தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ளே சாதி அமைப்புகள் ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமா இப்போ எனக்கு வந்து என போல எங்க இந்த தம்பி இருக்கோ யார் என்ன அவங்களுக்கு என்ன அடையாளங்கிறது தெரியலாம் ஆனால் அவரும் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடிச்சாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக இருக்காங்க நாங்க எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்ப எங்களை ஒரு சாதிக்கு எதிராக நிறுத்துற முயற்சியிலயே வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதக்கத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு தலைவர் பதவியில இருந்து பெரிய போயிட்டு இருந்த தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனை அவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு ஆனா பதட்டத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வண்டியில போய் மோதுனதுங்கிறது என்ன ஆதாரம் வண்டியில மோது ஆதாரம் நடக்குதுங்க நான் மன்னிப்பு கேட்கறேன் எல்லா சேனலும் ஒன்றும் இல்ல சொல்றேன் கேளுங்க ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுறேன்

அப்படி சொல்லப்படுதுன்னு சொல்லணும்ல அல்லது இந்த பையன் சொல்றான்னா சொல்லணும்ல இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க உறுதியான முடிவு சரி இல்லை இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உசி பேசுற மாதிரி இல்லையா அதெல்லாம் தப்பு தப்பிலாம் சொல்ல கிடையாது அடிப்பத்தான் சொல்ல அது கட்டு தட்டாங்க அவ்வளவுதான் அது வந்து நான் வந்து வீடியோ தான் பார்த்து எழுதிக்கிட்டேன் வண்டியில உட்காந்து நான் பாக்கல என் வண்டி நகர்ந்துருச்சு நான் மொத்த செகண்ட்ஸே பாருங்க முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம் சுத்தி சூழ்ந்து நின்றுட்டாங்க வண்டிக்குனால

வண்டி மோதி கீழே இல்ல வண்டி மோதி ஒரு ஏதாவது இருக்கா காட்டுங்க ஒரு டெஸ்ட் இந்த வண்டி அந்த வண்டி மோதுங்கிறது ஏதாவது பெயிண்ட் ஊட்டியிருக்கோம்ல எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்காத போது வண்டி சொல்லணும் அப்ப ஒரு சமூக பத உருவாக்குறது முயற்சிக்கிறாங்கல்ல அந்த அந்த டிவி மட்டும் தானே அதை செய்யுது திரும்ப திரும்ப செய்றாங்களா மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கிட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேர சொல்லி திரும்ப அவங்க அடிக்க சொன்னாரு பேட்டி வாங்கி போடுறாங்க இது உண்மையா நீங்க ஊடகமா இது உண்மையை தான் ஊடகாரமா அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்புவாங்க அதையெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்கிறாப்போ நான் ஊடக வேளாளர் பக்கம் நிற்கிறேன் ஊடக களத்தில் எத்தனையும் என்றைக்கு நிற்பேன் இன்னைக்கு நிற்பேன் நாளைக்கு நிற்பேன் அது வேற விஷயம் ஆனா ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்க எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க பைக்கு மோதி இந்த கிரக்கிறதுக்கு ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்கள இன்னைக்கு என்ன காண்டிச்சிருக்காங்களா அந்த சங்கங்கள எடுத்து இந்த ஃபுட்டேஜும் தான் எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதை மோதிச்சு அதனால தான் அந்த சேதி போட்டாங்க காட்டுங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்துல நான் பண்ணி பேச்சறேன் இன்னொரு தரப்பு வந்து இதர் ப்ளக் பாதுகாப்புக்காக நீங்களே எனக்கு எந்த பாதுகாப்பு தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு